Hello my dear friend, நீங்கள் தான். This is Suppuraj Rajan. நம்மளை சுற்றி வந்து பார்க்கும்போது நிறையா மக்களுக்கு வந்து ஒரு அதிகப்படியான ஒரு பொறாமை, அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்பு, அல்லது ஒரு அதிகப்படியான ஒரு தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். பேசிக்காக நம்ம வந்து பார்த்துட்டு இருப்போம். அல்லது நமக்கே வந்து மற்றவங்க மேலே வந்து ஒரு பொறாமை இருக்கலாம், ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கலாம் அவங்கள பார்த்துட்டு, அல்லது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம் மற்றவங்க கிட்ட இருந்து. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏன் வருது, அதை நம்ம எப்படி வந்து கையாளலாம், ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் எப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ணுவேன், அதை எப்படி நான் பார்க்குறேன், எப்படி அது வந்து வருதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறத நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எப்படி அதை வந்து பண்ணுவேனோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? பேசிக்காக வந்து ஒரு பொறாமையோ அல்லது வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு எதிர்பார்ப்புலாம் வந்து மற்றவங்க கிட்ட வந்து ஏன் வருதுன்னு சொல்லும்போது ஒரு ரொம்ப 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 ஒரு அடிப்படையான ஒரு காரணம் வந்து என்னன்னு சொல்லும்போது, நம்ம வந்து மற்றவங்க வாழ்க்கையை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து மக்கள் பொதுவாகவே ஆசைப்படுவாங்க, உண்மைதானே? உதாரணமாக வந்து ஒரு பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து ஏன் இவ்வளோ ஃபேமஸாக வந்து இருக்குதுன்னு கேட்கும்போது, மற்றவங்க வீட்டுக்குள்ள என்ன நடக்கும், அவங்க எப்படி பேசுவாங்க, என்ன சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு மனிதனுடைய மூளை வந்து அடிப்படையிலேயே ரொம்ப ஆர்வமா இருக்கும் எப்பயுமே. நீங்க வேணா போயிட்டு அரசு பேசி பாருங்களேன். நீங்க போய் யார்கிட்ட பேசுறீங்களோ உங்களை பத்தி நீங்க பேசக்கூடாது, அவங்கள பத்தி நீங்க கேட்கக்கூடாது. யாராச்சும் ஒரு மூணாவது மனுஷங்களை பத்தி, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெரிஞ்சவங்களை பத்தி யாராச்சும் பத்தி நீங்க வந்து அவங்க இப்படியா, இவங்க இப்படியா, அந்த மாதிரியா அந்த மாதிரியான்னு சொல்லிட்டு நீங்க வந்து பேசி பாருங்களேன். அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா கேட்பாங்க. ஆமா ஆமா அப்படியா, அவங்களும் ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எனக்கும் தெரியும் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு மாதிரி அப்படி இப்படி பிளா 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா கேட்பாங்க. உண்மையாலுமே பேசிக்கா நம்ம வந்து ஒரு மூவி பாக்குறோம் இல்லையா, மூவி ஒரு படம் பார்க்கறதுக்கான ஒரு அடிப்படை விஷயமே அதுதான். ஏன் வந்து படம் பார்க்கறது ஆர்வமா இருக்கு, அது வந்து கற்பனையான ஒரு விஷயமா கூட இருந்தா கூட அது வந்து இன்னொரு ஒரு வாழ்க்கை, மற்ற மனிதர்களுடைய ஒரு வாழ்க்கையை நம்ம பார்க்கறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படையிலேயே மனித மூளை வந்து மனிதன் வந்து ஆர்வம் காட்டுகிறான் அப்படிங்கிறதான் வந்து ஒரு அடிப்படையான ஒரு புரிதல். இந்த புரிதல் நம்ம வந்து வச்சுட்டு பார்க்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை இன்னொரு ஒரு மனுஷனுக்கு இருக்காது. நம்ம கிட்ட ஒரு இல்லாத ஒரு பொருள் மற்றவங்க கிட்ட வந்து பார்த்தோம்னா இருக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குறை வந்து மற்றவங்களுக்கு வந்து அந்த குறை அதே சேம் அதே குறை வந்து அவங்ககிட்ட இல்லாம இருக்கலாம். இது வந்து பேசிக்கா வந்து மற்றவங்க வந்து தெரிஞ்சுக்கும் போது நமக்கு கண்டிப்பா ஈஸியா தெரிஞ்சிடும். ஒரு 10 நிமிஷம் பேசினாலும் தெரிஞ்சு போயிடும், இதெல்லாம் வந்து அவங்க கிட்ட இருக்குது, இதெல்லாம் என்கிட்ட இல்லைங்கிற மாதிரி. அப்படி நமக்கு வந்து மைண்ட்ல வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து மைண்ட்ல வந்து தெரியும் போதே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து அவங்க மேல வந்து பொறாம வரதுக்கான ஒரு சின்ன ஒரு விதை ஆரம்பிச்சிடும். சின்ன ஒரு விதையை நம்ம போட்டாச்சு.
அல்லது அவங்ககிட்ட வந்து இது இருக்குல்ல, சரியா, அவங்ககிட்ட வந்து இது இருக்கு, இந்த ஒரு பொருள் இருக்கு, அதனால நம்ம வந்து கொஞ்சம் எதிர்பார்த்து பார்க்கலாம், அவங்ககிட்ட வந்து கேட்டு பார்க்கலாம், எதிர்பார்ப்பை நம்ம வச்சுட்டு நம்ம போயிட்டு அவங்ககிட்ட போய் பழகலாம், நேரம் செலவழிக்கலாம், அவங்களோட அவங்களுக்கு சாதகமாக பேசலாம், சிரிச்சு பேசலாம், ஒரு கொஞ்சமா கொடுத்து பார்த்து நம்ம வாங்கிடலாம், நிறையா அவங்களுடைய மனசுல இடம் பிடிக்கலாம். ஏன்னா வந்து ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை வந்து இல்லை, நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை வந்து அவங்களுக்கு இல்லைங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்க ரொம்ப சூப்பரா வாழ்றாங்கல்ல, அவங்களுக்கு என்னப்பா குறை, அந்த மாதிரி நம்ம வந்து நினைச்சுக்குவோம். உண்மையாலுமே நம்ம கிட்ட இல்லாத ஒரு பொருள் அவங்க கிட்ட இருந்தாலுமே அதே மாதிரிதான், அது வந்து எதுவாக வேணா இருக்கலாம். இருக்கும்போது அவங்களுக்கு என்னப்பா குறை, அவங்களுக்குலாம் அந்த ஒரு இதெல்லாம் இருக்கு, எனக்கெல்லாம் அதெல்லாம் இல்லை, நான் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசிட்டு இருப்போம், நினைச்சிட்டு இருப்போம் முடியாது பேசலாம் கூட மோஸ்ட்லி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க நல்லா வாழ்றாங்கன்னு நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேலே வந்து ஒரு பொறாமை வரலாம், இல்லை அவங்க கிட்ட இருந்து ஒரு எதிர்பார்ப்பு வரலாம். அந்த எதிர்பார்ப்பு வரும்போது தேவையில்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அவங்களோட நேரம் செலவழிப்போம், அவங்ககிட்ட இருந்து நம்ம வந்து நம்ம எதிர்பார்த்து நின்றுட்டு இருப்போம், அவங்களை நம்ம உழைச்சி நம்ம வந்து ஒரு உதவி செய்யற மாதிரி செஞ்சுட்டு இருப்போம். நம்ம நேரத்தை வேற விரயம் பண்ணி, சக்தியை விரயம் பண்ணி, நம்மளுடைய மனதை விரயம் பண்ணி, இது எல்லாமே விரயம் பண்ணிட்டு இருப்போம். சப்போஸ் அவங்க எதுவுமே நமக்கு எதுவும் பண்ணலைன்னா திருப்பி இது எல்லாமே வேஸ்ட் தானே அப்படின்னு சொல்ல வரேன். பொறாம அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பகையாக மாறும் இல்லையா? அங்கேயும் வந்து தேவையில்லாமல் நம்ம நேரம், நம்மளோட சக்தி, நம்மளுடைய மனசு எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தோம்னா விரயம் பண்ணுவோம், வேஸ்ட் பண்ணுவோம். அல்லது நம்ம எதுவுமே பண்ணினா கூட ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தாழ்வு மனப்பான்மை வர வாய்ப்பு இருக்கு. அவங்க கிட்ட இதெல்லாம் இருக்கு, அவங்க கிட்ட இந்த பிரச்சனைலாம் இல்லை, என்கிட்ட அந்த பிரச்சனை இருக்கு, என்கிட்ட ஒரு பொருள் இல்லை, அவங்களுக்கு அந்த பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவுமே வந்து ஒரு தப்பு தான். ஸோ இந்த மாதிரி அதிகப்படியான ஒரு பொறாமை, அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்பு, அதிகப்படியான ஒரு தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாமே வந்து ஒரு மன நோய். அது வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களோட நிம்மதிக்கு வந்து கண்டிப்பா நல்லதே செய்யாது. உங்களோட நிம்மதி இல்லாம ஆக்கிரும். உங்களோட வாழ்க்கை மேல வந்து உங்களுக்கு கவனம் இல்லாம பண்ணிரும். வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாயிட்டே இருந்துச்சுன்னா உங்களோட மூளையில உங்களோட பிஹேவியர் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்களே உங்களை வந்து இறக்கிப்பீங்க. 4 பேர் முன்னாடி வந்து உங்களோட சுயமரியாதையை இழந்து நீங்க இழந்துருவீங்க. செல்ஃப் ரெஸ்பெக்டே உங்களுக்கு இருக்காது. உங்களை நீங்க மதிக்கவே மாட்டீங்க. 4 பேர்கிட்ட நீங்களே இறங்கி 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 போயிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து நான் சொன்னேன் இல்லையா, நம்ம கிட்ட வந்து இல்லாத வந்து ஒரு பொருள் மற்றவங்க கிட்ட இருக்கு. நமக்கு வந்து இல்லாத ஒரு மனுஷங்க அவங்களுக்கு இருக்காங்க. நம்ம கிட்ட வந்து இருக்கிற ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியுது இல்லையா? இதே கொஞ்சம் மாத்தி பாருங்களேன். நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருள் அவங்க கிட்ட இல்லாம இருக்கலாம். நமக்கு வந்து இல்லாத பிரச்சனை அவங்களுக்கு இருக்கலாம். நமக்கு இருக்கிற மனுஷங்க அதே மாதிரி மனுஷங்க வந்து அவங்களுக்கு இல்லாம இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கலாம் இல்லையா? நம்ம எப்பயுமே நம்ம சைட்ல இருந்து மட்டும் நம்ம யோசிக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கையை பொறுத்து மட்டும் நம்ம யோசிக்கிறோம். மற்றவங்களோட இடத்துல இருந்து நம்ம எப்பயுமே நம்ம யோசிக்கிறது கிடையாது.
அப்படி யோசிச்சு பார்த்தோம்னா அந்த வித்தியாசம் நம்ம கிட்ட இருந்தும் இருக்கும், சரிங்களா? அவங்களும் வந்து பார்த்தோம்னா நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களை பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு பொறாமையோ ஒரு எதிர்பார்ப்போ ஒரு தாழ்வு மனப்பான்மையோ பட்டு கொண்டிருக்கலாம். அப்படிங்கும்போது இங்க வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையுமே வந்து டிஃப்ரெண்ட் ரேஸ், அதாவது வேறுபட்ட ஒரு பந்தயம் மாதிரி. எல்லாருமே ஒரு குறிக்கோளை வச்சுட்டு ஓடிட்டு இருக்காங்க வேறு வேறு விதமான ஒரு வாழ்க்கையில அப்படிங்கிறதா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க யார் வாழ்க்கையுமே வந்து ஒன்னே கிடையாது. அதற்கு வந்து ஒரு சிறந்த உதாரணம் சொல்லும்போது நம்ம வந்து நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நம்ம நியூஸ் பேப்பர்ல படிக்கும்போது நிறைய நீங்க படிக்கலாம். அதை நீங்க வந்து எப்படி எடுத்துக்கிறீங்க உங்களோட மைண்ட்ல அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து ஒரு இரண்டு ஒரு முக்கியமான ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க, சிம்பிளா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் வெவ்வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு குடிசை வீட்டுல வந்து ஒரு கணவனும் மனைவியும் வந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கலாம், வாழ்ந்துட்டு இருக்காங்க. நானே பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமா விவசாயம் பண்ணிட்டு ரொம்ப எளிமையாக அழகாக அப்படியே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை நான் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருக்கலாம். ஏன் வந்து உங்களுடைய அம்மா அப்பாவோ நீங்களா கூட அப்படி கண்டிப்பா இருக்கலாம். ஆனால் ஒரு தமிழ்நாடு முழுக்க அல்லது இந்தியா முழுக்க பிரபலமா இருக்கிற, நிறைய செல்வாக்கு இருக்கிற, நிறைய கோடி கோடியா பணம் இருக்கிற, நிறைய சொத்துக்கள் இருக்கிற ஒரு பிரபல நடிகரோ பிரபல நடிகையோ வந்து அவங்களுடைய திருமண வாழ்க்கையில வந்து ஒரு விவாகரத்து பெற்றிருப்பாங்க. குழந்தைங்களாம் பெருசு பெருசா கூட இருக்கும். ஆனா வந்து அவங்களுடைய வாழ்க்கை துணையோட அவங்களால வாழ முடியாம விவாகரத்து பெற்றிருப்பாங்க, சரிங்களா? இதை நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நாம வந்து நம்ம சைடுல இருந்து யோசிக்கும் போது பிரபலமான ஒரு நடிகர், அவங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு, எத்தனை பேத்துக்கு அவங்களை பிடிச்சிருக்கு, ஆனா அவங்களோட வாழ்க்கை துணைக்கு அவங்களோட வாழ பிடிக்கல. புரியுதுங்களா? நமக்கு வந்து நம்மளுடைய மனைவியோ கணவனோ கூட இருப்பாங்க, நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம், சிம்பிளான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனா அவங்களுக்கு அது கிடைக்கலையே. நாம வந்து பாக்குறதெல்லாம் அவங்ககிட்ட வந்து என்ன இருக்கு, நம்ம கிட்ட என்ன இல்லைன்னு தான் பாக்குறோம். ஆனா அவங்க கிட்ட வந்து ஒரு இல்லாத விஷயம் நம்ம கிட்ட இருக்கு, அது நம்ம யோசிக்கிறது கிடையாது. இன்னொன்னு வந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிளா சொல்ல போனோம்னா ஒரு தூய்மை பணியாளர் நம்ம பாக்குறோம் இல்லையா, ரொம்ப மதிக்கப்பட வேண்டிய ஒரு நபர்கள், ஒரு மருத்துவருக்கு இணையான ஒரு பணியை செய்யக்கூடியவர்கள் தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு பணியை செய்யக்கூடிய மக்கள் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு வந்து எந்த ஒரு நோயுமே வந்து அவங்களோட உடம்புல இல்லாம இருக்கலாம், சரிங்களா? அப்படி இல்லாம இருக்கிறாங்க இல்லையா, இருப்பாங்க. ஆனால் இந்த உலகத்திலேயே வந்து பார்த்தோம்னா ஒரு செல்வாக்கு மிக்க, ரொம்ப பணபலம் மிக்க, ரொம்ப அதிகாரம் மிக்க ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லும் போது அது வந்து இங்கிலாந்து அரசரோட ஒரு குடும்பம். இங்கிலாந்து ராணி எலிசபெத் அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்களுடைய மகன் வந்து சார்லஸ் இப்போ வந்து இங்கிலாந்தோடைய அரசராக அவர் இருக்காரு. அந்த அரச குடும்பம்.
ரொம்ப புரியணும்னு சொல்ல போனா வச்சுக்கோங்களேன், வெள்ளைக்காரன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, வழக்கு முறையில் சொல்லிட்டு இருப்போம் நம்ம வந்து பேசும்போது. நம்மளோட இந்தியாவே வந்து ஆண்ட ஒரு பரம்பரை, அந்த குடும்பம், அரச குடும்பம். நான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு தூய்மை பணியாளருக்கு வந்து எந்த ஒரு நோயுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இவ்வளோ சிறப்புமிக்க ஒரு பரம்பரை, ஒரு குடும்பம், அதுல இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய அரசர் சார்லஸ், அவருக்கு வந்து புற்றுநோய் இருக்கு, கேன்சர். அவருடைய மருமகளுக்கு வந்து புற்றுநோய் இருக்கு அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன். நாம வந்து அரச குடும்பம்னு சொல்லும் போது எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு உங்களுக்கு சொல்லும் போது, அவங்கெல்லாம் வாழ்க்கை எப்படி வாழ்வாங்கப்பா அப்படின்னு இருக்கும். ஆனால் ஒரு சாதாரண மனிதனுக்கு வந்து, நம்மள மாதிரி இருக்கிற சாதாரண மனுஷனுக்கு வந்து இல்லாத ஒரு நோய் கூட வந்து ஒரு அரச குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அந்த நோய் இருக்கு. அந்த வலியை வந்து அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் வந்து முன்ன மாதிரி வந்து வெளியே போறதில்லை, நிறைய இடத்துக்கு போறதில்லை, பொது இடங்களுக்கு வந்து நிறைய நிகழ்ச்சிகளுக்கு வந்து போறதில்லை, அவர் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தோம்னா நான் நியூஸ் பேப்பர்ல படித்தேன். அதனால அந்த உதாரணம் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? எதையுமே நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்டா நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு மனுஷனா நம்ம கண்டிப்பா இருக்கணும், டிஃப்ரெண்டா சிந்திக்கணும் கண்டிப்பா வந்து. அதுதான் நான் சொல்ல வரேன். அதனால வந்து எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோடையும் சேர்த்தி நம்ம வாழ்க்கையை வந்து ஒப்பிடாதீங்க எப்பயுமே வந்து. அது வந்து ஒரு மனநோய் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் வந்து இங்க ஒவ்வொரு விதமான ஒரு பந்தயம். நீங்கள் வந்து ஒரு ஆமையா இருந்தாலும் சரி, ஆமை, ஒரு சிறுத்தையா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க உங்களோட பந்தயத்துல நீங்க ஓடிக்கொண்டே இருங்க. உங்களுடைய அனுபவங்களை நல்லா ரசிச்சு வாழுங்க. உங்களை சுத்தி இருக்கிற மனுஷங்கிட்ட வந்து அன்பா இருங்க. உங்களோட குடும்பத்தை வந்து முக்கியமா நினைங்க. முன்னுரிமையா வந்து உங்களோட குடும்பத்தை வைங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க வந்து கத்துக்கிட்ட விஷயத்த உங்களோட குடும்பத்துக்கு மட்டும் அல்லாமல், உங்களை சார்ந்தவங்களுக்கு மட்டும் அல்லாமல் எல்லாருக்குமே வந்து பார்த்தோம்னா கற்றுக் கொடுத்துட்டு நீங்க போகலாம், நாம போகலாம். உண்மையா அதான் உண்மை. அதனால வந்து ஆமையா இருந்தாலும் சிறுத்தையா இருந்தாலும் உங்க வாழ்க்கையில நீங்க வந்து போயிட்டே இருங்க, அது தப்பே கிடையாது. யாரோட வாழ்க்கையும் வந்து பார்த்துட்டு ஒப்பிட்டு கொள்ளாதீங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனநோய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். எல்லாருமே சந்தோஷமா மன நிம்மதியா இருக்கணும்னா கண்டிப்பா வந்து பார்த்தோம்னா நான் சொன்ன விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆச்சு, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து பார்த்தோம்னா ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் புலம்பிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மனுஷங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வந்து எங்கேயாச்சும் வந்து காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை இந்த வீடியோஸ்லாம் வந்து மற்ற ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் வந்து என்னுடைய Instagram அண்ட் Facebook லிங்க் நான் கொடுக்குறேன். அங்கே வந்து பார்த்தோம்னா இதே வீடியோஸை நீங்கள் வந்து அங்கேயும் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் எல்லாருமே சிரிச்சுட்டு, நீங்கள் தான் சிரிச்சுட்டே சந்தோஷமா இருங்க.
நல்ல விதமான ஒரு மைண்ட் செட்டை வச்சுருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் வந்து ஒரு அறிவும் கூட. பார்க்கலாம்.